இது விவேகானந்தா இல்லம். இது உள்ளே இருக்கக்கூடிய லைப்ரரி. லைப்ரரின்னா வாங்கிறதுக்கு தான், ஃபார் சேல்ஸ். மேலே பல வகுப்புகள் நடக்கிறார்கள், மெடிடேஷன் என்று பல விஷயங்கள் இருக்கிறது. இங்கே ரெஸ்ட் ரூமும் இருக்கிறது. நன்றாக பராமரிக்கிறார்கள். அது கடற்கரை அருகாமையில் இருப்பதால் இங்கே ஒரு மியூசியமும் இருக்கிறது. குடிநீர் இருக்கிறது. எல்லாமே இங்கே இருக்கிறது, அனைத்தும் இருக்கிறது. இது நான் இங்கே நண்பரை பார்ப்பதற்காக இங்கே வந்தேன். இன்று ஞாயிற்றுக்கிழமை எட்டாம் தேதி. அதனால் பேருந்து காலி, சாலைகள் எல்லாமே காலியாகத்தான் இருந்தது. ஆதலினால் சீக்கிரமாகவே வந்துவிட்டேன். ஒரு நாலு மணிக்கு புறப்பட்டேன். மூணே முக்கால் இருக்கும். இங்கே ஒரு நாலே முக்காலுக்கே வந்துட்டேன். இதோ மேலே ஏறி ரெண்டு புக்கை வாங்கினேன். அதுக்கப்புறம் அவருக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். வந்தோன்னே கோபால் கூட பேசிட்டு அப்படியே பீச்சுக்கு போக வேண்டியது தான். போயிட்டு அப்படியே பேசிட்டு வரலான்னு தான் இருக்கிறேன். இது வந்ததுக்கான ஒரு பதிவு தான், வேறு எதுவுமே இல்லை. உள்ளே தான் மியூசியம் இருக்குது. என்ட்ரன்ஸ் உண்டு. என்ட்ரன்ஸ் வாங்கிட்டு தான் உள்ளே போகணும். இதோ விவேகானந்தா பண்பாட்டு மையம் மேலே போட்டிருக்காங்க. இங்கே அவரை பற்றி இருக்குது. ஒரு பதினஞ்சு நாள் இங்கே தங்கியிருந்ததாக இருக்குது, குறிப்புகள் இருக்குது. இது கடற்கரையை ஒட்டினாப்பில் இருக்குது. இதோ இதெல்லாம் போகுது. நேராக போனால் திருவான்மியூர் போயிடலாம். பீச் ரோடு ரொம்ப அருமையாக இருக்கும். டூ வீலர் பார்க்கிங் இருக்குது, எல்லாமே இங்கே இருக்குது. So Vivekananda house heritage museum டைமிங்ஸ்லாம் இருக்குது. க்ளோஸ் ஆன் மண்டேஸ், அது ஞாபகத்தில் வச்சுக்கணும். இதுதான் அந்த விவேகானந்தா இல்லம். இங்கே தான் நண்பருக்காக காத்துக்கிட்டு இருக்க போகிறேன். இது நல்ல பீச் ரோடு, பார்த்தாவே பீச் தெரியும்.
ஃபுல்லாக பீச்சு தான். இன்றைக்கி போக போக தான் அப்படியே ஒரே கூட்டமாக கூடுவாங்க. எந்த பீச்சோட மெரினா பீச்சு தான். ஐஸ் ஹவுஸ் பீச்சை விட மவுண்ட் ரோடு பீச்சில் தான், மெரினா பீச்சில் தான் ஒரே கூட்டமாக இருக்கும். இந்த ரோடு நல்லா இருக்கும், நல்லா பராமரிக்கிறாங்க. நேராக போனால் செக்ரட்டரியேட் போயிடலாம், அதனுடைய இதுக்கு போயிடலாம், தலைமைச் செயலகம் போயிடலாம். நேராக போனால் அப்படியே ஐஸ் ஹவுஸ் விவேகானந்தா இதுங்கிறனே, மயிலாப்பூர் போகாமல் அந்த சர்ச்சு, அந்த சர்ச்சு வழியாக நேராக போனால் மந்தவெளி போகாமல் அப்படியே வந்து அடையார் போயிடலாம். ஒரே ரோடு. யாருக்காவது வந்து திருவான்மியூர் போகணும் அல்லது பெசன்ட் நகர் போகணுன்னா இந்த ரோட்டில் குயிக்காக போய் சேர்ந்துடலாம். மகாபலிபுரம் போ நேராக மகாபலிபுரமும் போயிடலாம். இப்படியே நேராக போனால் காசிமேடு வழியாக கடைசியாக அந்த ஹார்பர் லைன் அது வரைக்கும் போயிடலாம். அதை தாண்டி போனோம்னா ராயபுரம் போயிடலாம். இது நல்ல ஒரு இதுதான், நல்ல சாலை தான், நல்ல மெயின்டெனன்ஸு, நிறைய பேர் வராங்க. இன்னும் போக போகத்தான் வந்து மக்கள் கூட்டம் வருவாங்க. எந்த இடத்த விட மரீனா பீச்சு தான். இந்த பாளையெல்லாம் சுத்தமாக வச்சுருக்கிறாங்க, ரொம்ப நல்லாவே இருக்குது. இது நான் வந்ததற்கு தான் நண்பர் வந்தோன்னே அவர்கிட்ட பேசிட்டு அப்படியே போகலான்னு தான் காத்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எட்டாம் தேதி ஜூன் மாதம்.